மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு அறுபத்தி இரண்டு கோடி நிவாரணம் வழங்கியதாக நன்றி தெரிவிக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் பேனர் வைத்தது விவசாயிகளிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியது. நிவாரணம் வழங்கவில்லை என நாங்கள் பேனர் அடித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வைப்போம் என விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது நியாயமா என்று மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் காப்பீடு வழங்காமலேயே காப்பீடு வழங்கியதாக நன்றி தெரிவித்து வைக்கப்பட்ட பேனரை அகற்றவில்லை என்றால் பருவம் தவறிய மழையில் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்காதது குறித்து பேனர் வைப்போம் என்று குறைதீர் கூட்டத்தில் குமரி வேதனை அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி தாலுகா பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு விவசாயிகள் பங்கேற்று தங்கள் குறைகளை கூறி மனுக்கள் அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். இதில் வாய்க்கால்களை முறையாக தூர்வாராததால் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாகவும், கோடைக்காலம் துவங்கிய உடனே வாய்க்கால்களை விவசாயிகளின் முன்னிலையில் தூர்வார வேண்டும். ஆனால் தண்ணீர் திறக்கும் போது வாய்க்கால்கள் தூர்வாரப்படுவதால் வாய்க்கால்களை தூர்வாராமலேயே முறைகேடு நடைபெறுவதாக குற்றம் சாட்டினர். மேலும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் உளுந்து மற்றும் பச்சை பயிறு காப்பீடு செய்த இருபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு மாநில அரசின் பங்கு தொகையாக ரூபாய் பதிமூன்று கோடியே தொண்ணூறு லட்சம் தொகையினை விடுவித்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து விவசாயிகள் சார்பில் வைக்கப்பட்ட பேனருக்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் காப்பீடு பணம் கொடுக்காமலேயே நன்றி தெரிவித்து பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அதை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லாவிட்டால் கடந்த ஜனவரி மாதம் பருவம் தவறிய மழையில் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அறுபத்தி இரண்டு கோடி நிவாரணத் தொகை வழங்காதது குறித்து பேனர் வைப்போம் என்று விவசாயிகள் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு சொல்லியுள்ளது. ஆனால் மின்சாரத்துறையினர் மின் இணைப்பு கொடுக்க மறுக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பத்து வகையான நெல் ரகங்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நெல் ரகங்கள் எவ்வளவு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது என்று கணக்கீடு செய்து வெளிமாநில நெல் கொள்முதலை தடுத்து நிறுத்த முடியும் என்று அதிகாரிகளுக்கு கூட்டத்தில் குறைகளை சுட்டிக்காட்டி பேசிய டெல்டா பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அன்பழகன் ஆலோசனை கூறினார்.
வெட்டுங்கும் போது ஒரு ஒரு கிலோமீட்டர் வெட்டிட்டு வாய்க்கால வெட்டாதே தூர் வாரிட்டு பணத்தை வாங்கிட்டு போடுறாங்க. திருப்பி கடைசி காலத்துல இந்த மழை வரும்போது உயர் அதிகாரி ஈ உட்காந்துருக்காங்க, கண்ணதாசன் இருக்காரு, எஸ்ஓ இருக்காங்க. அவங்கள நான் தொந்தரவு பண்ணி பொன்னூர், பாண்டூர், வெட்டாறு, கணபதியாறு, வையனாரு. இதை மாதிரி பல ஊர்களுக்கு வந்து மழை பெய்யும் போது இந்த ஆகாய தாமரை எடுக்கிறதுக்கு அவங்கள தொந்தரவு பண்ணி அமௌண்ட் வாங்கி ஒவ்வொரு இடத்துலையும் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் செலவு பண்ணி அந்த ஆகாய தாமரை நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதே மாதிரி காலகட்டத்தில் வந்து அவங்கள நாங்கள் ப்ரெஷர் பண்ணி அதுக்கு ரொம்ப thanks ஐயா. டி பிடபிள்யூ சம்மந்தமாக ரொம்ப thanks, நன்றி. அது சம்மந்தமாக நாங்கள் மெனவிடும் போது இது வந்து ஏன் இந்த காலங்காலமாக நீங்கள் வந்து மார்ச் ஏப்ரலில் வந்து கொடுக்கறது, நீங்கள் ஜனவரி மாதத்தில் வெட்டுறதுக்குள்ள அரசுக்கு அது இது இப்போ உத்தரவு விடுங்க. இல்லைன்னா வாய்க்காவே வெட்ட வேண்டாம், இல்லை விவசாயம் செய்ய வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணிடலாம். அது முக்கியமானது ஐயா. ரெண்டாவது வந்து இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டத்தில் இப்போ இன்சூரன்ஸ் வந்து பது அரௌண்டு பதினாலு பதினாலு கோடி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஏழு கிராமத்துக்கு முழுமையாக இன்னும் சேரல. அதுக்குள்ள நீங்க நன்றி தெரிவிச்சு பலகை போட்டோம்னா ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, ஜனவரி மாசம் பதினாறு பதினேழு பதினெட்டு அழிஞ்சு போனதுக்கு அறுபத்தி ரெண்டு கோடி இன்னும் நீங்க கொடுக்கல. அப்ப இன்சூரன்ஸ் கொடுத்ததுக்கு நீங்க போர்டு வச்சீங்கன்னா அப்ப நான் நான் அடுத்த போர்டு வந்து வைக்கலாம். எப்படி வைக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இன்னும் அறுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கல. இப்ப அதுக்குள்ள நான் நாங்க பதினோரு மாசமா காத்திருக்கோம். அந்த மாதிரி தயவு செய்து மாவட்ட ஆட்சியாளர் ஆபீஸ்ல இந்த போர்டு வைக்கிறத அனுமதி பண்ணாதீங்க. போர்டு பாருங்க, என்ட்ரன்ஸ்ல பெரிய பேனர் கட்டி வச்சிருக்காங்க.
உங்க ரெண்டு பேர் போட்டோவை போட்டு போட்டிருக்காங்க. நாங்க ஒரு போட்டோ போட்டு நாங்க ஒரு போட்டோ போட்டு வச்சிடுறோம், அறுபத்தி மூணு கோடி வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி.
அதனாலதான் சார் நாங்க கம்முன்னு இருக்கோம். அதே மாதிரி சார், இந்த மழை டயத்துல வந்து நான் பர்சனல் சொல்லிக்கிறேன் சார், ஒரு முக்கியமான செய்தி. மழை காலத்துல வந்து இதே மாதிரி நான் நிருபருக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நான் தான் கொடுக்குறேன். பொன்னூர் பாட்டுக்குலாம் இது அழிஞ்சு போச்சு சுத்தமான்னு சொல்லி கொடுக்கும் போது தலைமை கழகத்திலிருந்து மறுநாள் காலையில தலைமை சீஃப் செக்ரட்டரி பேசுறாங்க என்கிட்ட. என்னோட மொபைலுக்கு டைரக்டா லைன்ல வந்தாங்க. இந்த விவசாயிகளுக்கு அறுபத்தி ரெண்டு கோடி வந்து வெரி சூன் நான் கொடுத்துட்றேன், நீங்க சம்பந்தமா பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நான் யாருக்கும் டிக்ளேர் பண்ணல, பர்சனல் என்கிட்ட நம்பர் இருக்கு சார். ரைட், எனக்கு டைரக்டா என்னை கூப்பிட்டு நம்பர் வாங்கி சொல்லியிருக்காங்க. ஸோ அது அதுவும் ஒரு thanks sir, கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் வந்து கடந்த நாலு வருஷமா பவர் கரண்ட் கொடுக்கறது கிடையாது. இலவச கரண்ட்னு சொல்லிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அறிக்கை கொடுத்து ரெண்டு வாட்டி அறிக்கை கொடுத்தாங்க. இந்த நாலாண்டு காலத்துல இபியில ஒரு சர்வீஸோட கொடுக்கல இது வரைக்கும். அப்ப விவசாயிகளுக்கு மத்தியில கவர்மெண்ட் கொடுத்து அப்ப நம்ம மற்றபடி ஏன் இபியில கொடுக்காத காரணம் என்ன? இல்ல அது சம்பந்த எந்த அதிகாரி வந்து ஏன் ஒரு ஆக்ஷன் எடுக்காத இருக்காங்க? நாலு வருஷமா ஒரு சர்வீஸும் கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க? இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. உயர் திரு மாவட்ட ஆட்சியாளர் ஐயா அவர்களுக்கு, அதாவது வேளாண்மை துறைக்கும் விவோ கிராம நிர்வாகிகளுக்கும் நீங்க ஒரு ஒரு இது கொடுக்கணும். அதாவது இன்னைக்கு வந்து மயிலாடுதுறையில மா வந்து சார் நெல் வந்து நாங்கள் நட்டு ரகங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து ரகம் நட்டிருக்கோம். அதை நடு நட்டும் போது உமா நட்டிருக்கோம், டிபிசி த்ரீ நட்டிருக்கோம், ஏடிடி நாற்பத்தாறு நட்டிருக்கோம், கோ ஐம்பது நட்டிருக்கோம், ஏடிடி ஐம்பத்தொன்று நட்டிருக்கோம், பிபி நட்டிருக்கோம், ஐஆர் இருபது நட்டிருக்கோம், ஏடிடி முப்பத்தெட்டு இருக்கோம், thousand nine C R, thousand nine C R sub, இந்த பத்து ரகங்கள் நட்டிருக்கோம். ஸோ நீங்கள் கணக்கெடுக்கும் போது வேளாண்மை துறை அதிகாரிகளும் விஓ இந்த கணக்கை நீங்கள் கரெக்டாக எடுத்து எந்த இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இப்போ ஒரு நான் சொல்கிறேன் அடுத்தது இந்த ஐம்பத்தி நாலு இந்த சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம், தரங்கம்பாடி இந்த நாலு பகுதியிலையும் நட்டுருக்கிறது நீங்க கணக்கெடுத்து கரெக்டாக விட்டுட்டீங்கன்னா அவுட் சைடு வரக்கூடிய நெல்லை நம்ம நிறுத்தத்துக்குள்ள வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்மளோட ரகம் நம்ம நட்டுருக்கிறது எவ்வளவு கணக்கு இருக்கு, அப்ப இவ்வளவு இத்தனை டன்னு நம்ம வந்திருக்குங்கும் போது வெளி மாநிலத்து நெல்லை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அது வந்து இன்னைக்கு எக்கச்சக்கமான நெல் வெளி மாநிலத்து நெல் வர்ற காரணமே இதனால தான். இதை உடனடியாக இந்த கணக்கு எடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.